ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீகுருப்யோ நமஹ. வேயுரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டும் உடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே. எல்லாமல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகை அம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய குரு சுக்கிரசனீபியஸ்ச ராகவே கேதவே நமஹா. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் என்னுடைய உபாசனை தேவதை அன்னை வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே, அன்பு நேயர்களே, குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். குரு வக்ரம். பொதுவாக குரு பகவான் சுபகிரகம் இல்லையா? நம்ம எல்லாருக்குமே தெரியும் குரு பகவான் சுபகிரகம். சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது எப்பேற்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், ஏதோ ஒரு வகையில் அவனை கட்டி காப்பாற்றி கைப்பிடிச்சி மேலே கொண்டு வந்து விட்டுருவார். சிக்கல்லாம் வரா மாதிரி இருக்கும், சிக்கல்லையே இருப்பாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிப்பாங்க. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் ஏதோ ஒரு கிரகம் நல்ல கிரகம் பார்த்தது, சுபகிரகம் பார்த்தது அப்படின்னாக்கா நாம் எழுதி கொடுக்கலாம், இவர் நிச்சயமாக இந்த பிரச்சனையிலிருந்து காப்பாற்றப்படுவார். நம்ம சொல்லி அனுப்புவோம், ஜோசியர் சொல்லி அனுப்புவார். ஏன் நீங்கள் நிச்சயமாக நல்லா இருப்பீங்க சார், இந்த பிரச்சனை நீங்கள் வெளியில் வந்துருவீங்க சார், போங்க. அது என்னைக்குன்னு சொல்ல முடியாது, ஆனால் வந்துருப்பீங்க. அப்போ சுபகிரகம் சுபத்துவத்தோடு இருக்கின்ற பொழுது அந்த ஜாதகன் காப்பாற்றப்படுகிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும், குழந்தையோ பெரியவங்களோ யாரோ ஒருத்தர். அதே கிரகம் வலுவிழந்து, வலுவிழுந்தனா என்னங்க, அஸ்தங்கம் ஜீரோவாயிடுறது. அல்லது வக்ரம், வக்ரமானா ஃபிஃப்டி பர்சன்ட் தான் வேலை செய்யும், அஸ்தங்கம்னா ஜீரோவாயிடும். அப்போ வக்ரகதி அடைகின்ற பொழுது அந்த சுபகிரகமே ஆனாலும் அது ஐம்பது சதவிகிதம் தான் வேலை செய்யும். அவன் இதெல்லாம் நம்மளுடைய ரிஷிகள் நமக்கு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஒரு கிரகம் நேர்நிலையில் நிற்கின்ற பொழுது நூறு பர்சன்ட் வேலை செய்யும், வக்ரகதியில் இருக்கும் பொழுது ஐம்பது சதவிகிதம் வேலை செய்யும். அஸ்தங்கம் ஆகுமே ஆனால் அது வேலையே செய்ய செயலிழந்து விடும், ஜீரோவாகிடும்னு சொல்றாங்க. அப்போ நம்முடைய ஆதித்யாதி நவகிரக மண்டலத்திலே தேவர்களுக்கு தேவாதி தேவர்களுக்கெல்லாம் பிராமணனாக விளங்கக்கூடியவன் அந்த குரு பகவான், பிரகஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான். நம்ம எல்லாருடைய புண்ணிய கணக்குகளை அவன் தான் கையில் வச்சுட்டு இருக்கார். பிரஜாபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர். இன்னொருத்தருடையும் நம்ம கணக்கெல்லாம் இருக்கு, தர்மராஜன், யம தர்மராஜன், அவர்கிட்டையும் நம்ம பாவ கணக்கெல்லாம் அவர்கிட்ட இருக்கும். புண்ணிய கணக்கு பூரா நம்ம குரு பகவான்கிட்ட, பிரகஸ்பதி கிட்ட இருக்கும். பிரஜாபதின்னு சொல்லலாம், பிரகஸ்பதின்னு சொல்லலாம். அப்போ நம்முடைய புண்ணிய கணக்குகளை எல்லாம் பார்த்து அதற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்களை பூர்வ புண்ணியத்தின்படி நல்ல பலன்களை நல்ல பாக்கியங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம்னா என்ன சார் அப்படின்னா, சூரியன் ஒரு கிரகத்திற்கு, அது எந்த கிரகமாக, எல்லா கிரகமும் சந்திரனை தவிர எல்லா கிரகமும் வக்ரம் அடையும். நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனை தவிர சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்க மூணு பேரும் வக்ரம் அடைந்து ரொம்ப ரேர். புதன் அடிக்கடி அஸ்தங்கம் ஆயிடுவார், சுக்கிரன் அஸ்தங்கமாகலாம், செவ்வாய் அஸ்தங்கமாகலாம், ஆனால் வக்ரம்ங்கிறது ரொம்ப ரேர். அப்போது வக்ரம் என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுதான் ஃபார்முலா. ஒரு கிரகத்திற்கு, குறிப்பிட்ட ஒரு கிரகத்திற்கு சூரியன் அஞ்சாம் பாவத்தில் வருகின்ற பொழுது அந்த கிரகம் வக்ரம் அடைகிறது. அந்த குறிப்பிட்ட கிரகத்திற்கு அதே சூரியன் எட்டாம் பாவத்திற்கு வருகின்ற பொழுது அந்த வக்ரம் நிவர்த்தி அடைகிறது. அப்போ சூரியனை விட்டு விலகி போறாங்கன்னு அர்த்தம், கொஞ்ச நாள் மறைஞ்சி இருக்காங்கன்னு அர்த்தம். சூரியனுடைய வெளிச்சம் ஒளியை பெறுகின்றது தான் எல்லா கிரகமும் சூரியன்ட்டு ஒளியை வாங்கி நம்ம எல்லாருக்கும் பலனை கொடுக்குது. இந்த வக்ரகதியில் இருக்கிற போது சூரியன்ட்டு வாங்கக்கூடிய வெளிச்சம் ஒளிய தன்மை குறைகிறது, அதனால அது வக்ரம். அப்போ இந்த இடத்துல குரு பகவான் வக்ரகதி அடைகின்றார். அக்டோபர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை, புரியுதுங்களா? அக்டோபர் பதினஞ்சாம் தேதியிலிருந்து பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி வரையிலும், ஐப்பசி மாதம் முதல் தை மாதம் வரை இங்கே குரு பகவான் வக்ரகதியில் இருக்கின்றார். இந்த வக்ர காலத்தில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பகவான் என்ன பலனை தரப்போகிறார் அப்படின்னு பார்த்துடலாம் வாருங்கள். அன்பார்ந்த ரிஷப ராசி நேயர்களே, இந்த குரு பகவான் வக்ரம், இந்த வக்ரம் நடக்கிற இடமே ரிஷபத்தில் தாங்க நடக்குது, வெளியில எங்கேயும் நடக்கலை.
இந்த வக்ரம் குரு பகவானுடைய வக்ரம் நடக்கின்ற இடம் ரிஷபராசி. அப்போ நீங்கள் ரிஷப ராசி ஆனாலும் ரிஷப லக்னம் ஆனாலும் இந்த பலன் உங்களுக்கு பொருந்தும். ஏற்கனவே பல நல்ல நிலையில், உயர்ந்த நிலையில், ஒரு ஹையர் ரேங்கில், நல்ல பொசிஷனில் இருக்கக்கூடிய அல்லது உயர்ந்த நிலையில் நல்ல கௌரவமாக உயர்ந்த சூழ்நிலையில் வசித்த எனதருமை ரிஷபராசி அல்லது ரிஷப லக்ன நேயர்களே, அற்புதமான குடும்பம், அற்புதமான மனைவி, தங்கமான கணவன், தங்கமான மனைவி, தங்கமான பிள்ளைங்க, எல்லாம் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டு. அங்கே போய் ஒரு மனசு கஷ்டம் வருது, ஒரு மானபங்கம் வருது, அல்லது ஒரு அவமானம் வருது, அல்லது ஒரு கஷ்டம் வருதுன்னா அந்த குடும்பம் துடிச்சு போயிடும். சாமி நாங்கள் இத்தனை நாளாக இப்படி இருந்துட்டோம் சாமி, இவ்வளோ அழகாக இருந்தோம், இவ்வளோ சூப்பராக இருந்தோம். இப்போது நிறைய ரிஷபராசி பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய குடும்பத்தில் பிரிவுகள் வந்துடுது. பசங்களும் அப்பாவும் வெளியில் வந்துடுறாங்க, பிரிஞ்சுக்கிறாங்க, பேசுறதில்ல. அம்மாவும் பசங்களும் இல்லை, அப்பாவும் பசங்களும் பேசுறதில்ல. சொத்து பிரச்சனை, அண்ணன் தம்பிங்க பிரச்சனை வந்துடுது. இதெல்லாம் நிறைய ரிஷபராசி நேயர்களுக்கு நம்ம பார்க்குறோம். அதை போல பொதுவாக ரிஷபராசி நேயர்களே நீங்கள்லாம் ரொம்ப கௌரவமானவங்க. சுக்கிரனுடைய வீடு தனஸ்தானம், எப்பொழுதும் ஒரு ஒரு பத்து ரூபாயாவது பாக்கெட்டில் இருக்கணும். ஒரு நாலு பேருக்கு ஏதாவது ஒரு தர்மம் செய்யணும். ஒரு கௌரவமான அன்பர்கள் நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள். ஆனால் கடந்த காலங்களில் ஒன்றும் பண வரவு இல்லை, வருமானம் இல்லை, வருமானம் ரொம்ப குறைஞ்சு போச்சு, அல்லது வருமானம் அப்படியே ஒரு ஸ்டாண்டர்டாக ஸ்டெடியாக போய்கிட்டு இருக்கு, ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் இருக்குது சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, இந்த குரு பகவானுடைய வக்ர காலத்தில் ஒரு சில நன்மைகள் உங்களுக்கு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது என்ன சாமி ஒரு சில நன்மைகள்? பொதுவாக பணங்காசு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கும். குறிப்பாக ரொட்டேஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ரிஷபராசி நேயர்களே, வருமானம் சிறப்பானதாக இருக்கும். அற்புதமான முறையில், நிலையான முறையில் நல்ல வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த குருவுடைய வக்ரம் உங்களுக்கு அமையப்போகுது. கடுமையாக உழைக்கிறார் சாமி எங்கள் வீட்டுக்காரு, அல்லது ரிஷபராசியா நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைப்பீங்க.
கண்ணாமுன்னான்னு எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ, தெரிஞ்ச வேலை தெரியாத வேலை, எந்த வேலையை கொடுத்தாலும் எடுத்து இதில் ஒரு பத்து ரூபா கிடைக்குமா, இதில் ஒரு அஞ்சு ரூபா கிடைக்குமா, நம்ம ஏதாவது கொஞ்சம் சம்பாதிக்கலாமா அப்படின்னு நேர்மையான முறையில் யாரையும் ஏமாத்தாம நேர்மையான முறையில் உழைக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே. சரி, அப்படித்தான் உழைக்கிறீங்க, வருமானம் வருதா அப்படின்னாக்கா கை கெட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்ற கதையாக தொண்ணூத்தொம்பது சதவிகிதம் தொண்ணூறு சதவிகிதம் வேலை முடிஞ்சிடும், கடைசியில் வருமானம் வராது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, சாமி எனக்கு வருமானம் வந்தால் போதும், நான் கையில் வச்சுருக்கிற ப்ராஜெக்டை முடிஞ்சாலே எனக்கு வந்து பைசா வந்துடும். ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்க சார், நான் ஒரு பத்து ரிஜிஸ்ட்ரேஷன் பெண்டிங்கில் இருக்குது, எல்லாம் க்ளோஸாக வந்துடுது, இவர் கையெழுத்து போல் அவர் கையெழுத்து போல் இவர் ஒத்துக்கல, இந்த மாதிரி நிற்குது. இது நடந்தாலே எனக்கு நான் ஒரு நல்ல வருமானம் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா வந்துடும் எனக்கு, நான் கண்டிப்பாக இந்த வருஷம் எனக்கு போயிடும். இதை போல் ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களும் நீங்கள் வந்து பிஸ்னஸ் மேனாக இருக்கலாம், தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், காலேஜஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது ப்ளே ஸ்கூல் பிரைமரி ஸ்கூல் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், டியூஷன் சென்டராக இருக்கலாம், அதே போல் டாக்டர்ஸாக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், நீதித்துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், ஃபைனான்சியல் டிபார்ட்மெண்ட்டாக இருக்கலாம், அதே போல் சூப்பர் மார்க்கெட் மளிகை கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது மொபைல் ஷாப்பு, காஸ்மெட்டிக்ஸ் கொஞ்சம் ஆடம்பரமான தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், அல்லது உள்நாடு வெளிநாடுகளிலே தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம், தொழில் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், கடைகள் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், குறிப்பாக விவசாயிகளாக இருக்கலாம், அதே போல் ஆஃபீஸர்ஸாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், ரிஷப ராசி என்பர்களே தொழில் துறையை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையில் பிஸ்னஸ் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், உங்களுடைய கஷ்டங்கள், உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனைகள் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷப ராசி நேயர்களே. அப்போ உங்களுக்கு தொழில் கஷ்டம் தீரும், தொழிலில் ஒரே கஷ்டமாக இருக்குது சாமி, கம்பெனி நல்லா போயிட்டு இருந்த கம்பெனிங்க இது. இப்போ எத்தனையோ பேர் நம்ம பார்க்குறோம், பொள்ளாச்சியில் போய் போயிட்டு வரோம், திருப்பூரில் அடிக்கடி திருப்பூருக்கு போயிட்டு வரோம், திருப்பூர் சுற்றி காங்கேயம் அங்கெல்லாம் அடிக்கடி போயிட்டு நம்ம அதை ஒரு சில பூஜைகளை செஞ்சுட்டு வரோம். அப்போ தொழில் நிறுவனங்கள் நல்ல பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருந்த இடம் தான் சாமி இது. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், எத்தனையோ ரிஷபராசி என்பவர்கள், தொழிலதிபர்கள், பெரிய பெரிய பிஸ்னஸ் மேன்லாம் கூட ஒரு நல்ல ஒரு ஜம்முன்னு ஒரு ஐம்பது நூறு கோடிக்கு சொத்து இருக்கும். ஆனால் ஒரு ஆறு கோடி ரூபாய் அஞ்சு கோடி ரூபாய்க்கு அடமானம் வச்சுட்டு இருப்பாங்க. இது ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறேன். அப்போ நிறைய செல்வந்தர்கள் கூட கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், இன்னும் ஏமாறுதல், கையெழுத்து போட்டு ஏமாந்துடுறது, இந்த மாதிரியெல்லாம் நிறைய சிக்கல்ல போய் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய எனதருமை ரிஷபராசி நேயர்களே, அந்த கடன் சுமை, கடன் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த கடன் பிரச்சனைகள் எல்லாம் விலகும். அதே போலத்தான் கடன் கொடுத்துட்டோம் இல்லை பணங்காசை ஏதோ ஒரு வகையில் கொடுத்துட்டு ஏமாந்து நிற்கிறது, ஏமாத்திடுவாங்க. எனக்கு பத்து லட்சம் வரணும், எனக்கு ஐம்பது லட்சம் வரணும், எனக்கு ஒரு கோடி வரணும், எனக்கு ஒரு பத்து கோடி வரணும் சாமி, ஆறு கோடி ஏமாத்திட்டாங்க. அப்போ வராத பணங்காசுகள் வந்து சேரும். அப்படி ஏதாவது பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் அதை சட்ட ரீதியாகவும் அல்லது தர்மத்தின்படியும் அல்லது உங்கள் பிறப்பு ஜாதகத்தின்படியும் வராத காசுகளை வரவழைக்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் உண்டு. கவலை வேண்டாம் ரிஷபராசி நேயர்களே. அப்போ உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பணங்காசை வாங்க முடியும். அப்போ கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் குறையும். அதே போலத்தான் ரிஷபராசி நேயர்களே, வம்பு வழக்குகள், அது டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது அண்ணன் தம்பிங்க பிரச்சனையாக இருக்கலாம், சொத்து பிரச்சனைகளாக இருக்கலாம், செய்வினை கோளாறுகளாக இருக்கலாம், சூன்யம் அல்லது மறைமுகமான பிரச்சனைகள், மெயினாக செய்வினை கோளாறுகள், தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், மெயினாக தொழில் அமைப்புகளில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், பிஸ்னஸில் வரக்கூடிய போட்டி பொறாமைகள், அது மூலியமாக வரக்கூடிய பிரச்சனையாக மறைமுகமான பிரச்சனையாக இருக்கலாம். அதே போல் நிறைய இடதோஷங்கள், நான் தான் சொல்கிறேனே, அந்த விவசாய பூமிகளில் அவ்வளோ இடதோஷங்கள் இருக்குது. எத்தனையோ வீடுகள், இந்த வீட்டில் நல்லா இருப்பாங்க, ஒரு வீட்டுக்கு போயிருப்பாங்க, அந்த குடும்பமே சூழ்நிலை தலைகீழாக மாறி இருக்கும்.
குடும்ப சூழ்நிலை தலைகீழாக மாறியிருக்கும். அப்ப இந்த மாதிரியான இடதோஷ பிரச்சனைகள் மற்றும் மறைமுகமான பிரச்சனைகள்ல சிக்கல்ல இருக்கக்கூடிய எனதருமை ரிஷப ராசி நேயர்களே, இவையும் விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் இதுக்கு நிறைய பரிகாரங்கள் உண்டு. கஷ்டத்தையே நீங்க அனுபவிக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லைங்க. வெறும் கஷ்டத்தை மட்டும் அனுபவிக்கணும்னு ஒன்றும் தலையெழுத்து இல்லை. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் உட்காந்து அதை பூஜையை பண்ணோம்னா நிச்சயமா அந்த சாப விமோச்சனம் அல்லது ரோண ருண விமோச்சனம் உங்களுக்கு உண்டு. அப்போ வீடு சுத்தமாகும், இடம் சுத்தமாகும், உங்கள் வாழ்க்கை வளர்ச்சி அடையும் ரிஷபராசி நேயர்களே. அதே போலத்தான் திருமண யோகம், திருமண யோகம், வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், வருமானம், ஆரோக்கியம், உடல்நிலை பிரச்சனைகள், இதை போன்ற எதிர்பார்ப்புகளில் இருக்கக்கூடிய ரிஷபராசி நேயர்களே, திருமணங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தை பாக்கியமும் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. நல்ல முன்னேற்றம் உங்களுக்காக காத்திருக்கிறது. அப்போ நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம், நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். ரிஷபராசிக்கு ஒரு சில நன்மைகள் நடக்க போது கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு உங்களுக்கு ஒன்றும் தலையெழுத்து கிடையாது. அதை முறையாக சரி செஞ்சுக்கலாம். ஆகையினால உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு இந்த குரு வக்ர காலத்தில் ஏதேனும் நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் நன்மையை தேடிக்கொள்ளுங்கள். கஷ்டங்கள், உங்களுடைய கஷ்டங்கள் உங்களை விட்டு விலகட்டும் என்று சொல்லி மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.